Hello friends, this Ajith. Welcome to Crypto Knowledge Tamil. இந்த வீடியோவில் நம்ம PancakeSwap பற்றியும் PancakeSwap-ஓட CAKE Coin பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, CAKE Coin hundred dollar போகும், ஃபிஃப்டி டாலர் போகும் அப்படின்லாம். அந்த மாதிரி வீடியோவாக இது வந்து இருக்க போகிறதில்ல. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பற்றி வந்து பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக இந்த டிஃபைல கொஞ்சம் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். டிஃபைல எந்தெந்த செயின்ஸ்லாம் வந்து நல்லா வந்து இருந்துட்டு இருக்கு, எந்தெந்த செயின்லலாம் டிஃபை ஆக்டிவிட்டி அதிகமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு, அண்ட் அந்த டிஃபை ஆக்டிவிட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய மேஜரான ப்ரோட்டோகால்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி டிஃபை இல்லாமல் அப்புறம் ஆன் செயின் மெட்ரிக்ஸ் வந்து பார்த்துட்டு வந்திருந்தேன். அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நான் வந்து கம் அக்ராஸ் பண்ணேன். என்னன்னா, இப்போதைக்கு கரண்ட்டாக ரொம்பவே ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய டிஃபை ப்ராஜெக்ட்னு வந்து பார்த்தோம்னா PancakeSwap தான். எஸ், I mean it. லிட்ரலாக நான் வந்து பார்க்கும்போது இப்போ முதல் முதல்ல டிஃபை அப்படிங்கிறது நம்மளுக்கு யூனிஸ்வாப் மூலியமாக தான், டெக்ஸ் மூலியமாக தான் வந்து தெரிய வந்தது. அப்படி இருந்த யூனிஸ்வாப் விடவும் ப்ராஃபிட்டபுளாக இந்த PancakeSwap வந்து இருக்கான். யூனிஸ்வாப் இத்தனைக்கும் எத்தேரியம்ல இருக்கு, PancakeSwap Binance Smart Chainல தான் எஸ்டாப்ளிஷ்டாக இருந்திருக்கான். இப்போ வந்து இந்த சோலோனால இருக்கு பார்த்தீங்களா ஜூபிட்டர், அவனை விடவும் PancakeSwap வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கான். வெறும் டெக்ஸ் நரேட்டிவ்னு மட்டும் வந்து இல்லாமல் இந்த ஸ்டேக்கிங் ப்ரோட்டோகால்ஸாக இருக்கட்டும், மற்ற டிஃபை பேஸ்ட் ஆக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸோட இருக்கிறதுலே PancakeSwap தான் வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. அது எந்த அளவுக்கு கம்பேரிட்டிவ்லி ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். நான் சொல்லும் போது உங்களுக்கு மேபி காம்ப்ளிகேட்டடாக இருக்கலாம், பட் நான் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அட் the same time இந்த அளவுக்கு இவன் ப்ராஃபிட்டபுளாக இருக்கான்னா கேக்கோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் என்ன, கேக் எப்படி வந்து இருக்குது, இந்த புல்ரனில் எவ்வளோ போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பற்றி வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும், புதுசாக ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கும் மோஸ்ட்டாக. அதனால் let's get this video right now right away. இது எதுவும் PancakeSwap-ஓட ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. PancakeSwap sponsor பண்ணாங்கன்னா I would be very very happy. நான் வந்து ப்ரமோஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதில்ல, அதை நம்ம சேனலுக்கே ஒரு அங்கீகாரம் மாதிரி தானே. நான் எப்போவுமே மோஸ்ட்டாக வந்து ப்ரமோஷனாக இருந்தால் மென்ஷன் பண்ணிடுவேன், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரி, ஓகே, இப்போது டிஃபை லாமாவில் நான் பார்த்த மெட்ரிக்ஸ் வச்சு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இதுதான் டிஃபை லாமா சைட், நிறைய பேர் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். இதில் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷனான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கலாம். மறக்காமல் இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. கிரிப்டோவில் இன்னுமே உங்களோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் செயின்ஸில் வந்திருக்கேன். இருக்கிறதுலே ஆப்வியஸாக எத்தேரியம் தான் அது மோஸ்ட் ப்ரோட்டோகால்ஸ் வகையிலையாக இருக்கட்டும் அண்ட் ஆக்டிவிட்டி வகையிலையாக இருக்கட்டும், எத்தேரியம் தான் அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. எத்தேரியமோட டிஃபை டிவிஎல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொரு பில்லியன் டாலர். செகண்டில் இருக்கிறது சோலோனா. என்னதான் சோலோனா பெருசாக வளர்ந்து வந்திருந்தா கூட எத்தேரியமில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் வந்து டிஃபை டிவிஎல் சோலோனால வந்திருக்கு. தேர்டு பிட்காயின். என்னடா பிட்காயின் வந்து தேர்டில் இருக்குன்னு வந்து என்னடா PancakeSwap பற்றி தானே இந்த வீடியோ, இது எதுக்கு தேவையில்லாம பேசுகிறேன்னா ஜஸ்ட் சும்மா ஒரு நாலேஜபிளாக இருக்கும்ல. பிட்காயின் வந்து இந்த பிட்காயின் ஆப்வியஸாக ப்ரைஸ் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுறனால ஸ்டேக்கிங்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லையா பிட்காயின், அந்த ஸ்டேக்கிங் ப்ரோட்டோகால்ஸ் மூலயமா இந்த டிஃபை ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது கான்ட்ரிபியூட் ஆகுது. ஃபோர்த்து தான் வராரு விநாயக் மகாதேவ், அதான் Binance Smart Chain. Binance Smart Chainல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேலே ப்ரோட்டோகால்ஸ் வந்து இருக்குது. அதுலேயும் இந்த டிவிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிட்காயினுக்கு பக்கத்தில் வந்துருக்கு. இதில் மெயினாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தொள்ளாயிரத்துக்கு மேலே ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபீஸ் பெய்டில் லிட்ரலாக டாமினன்ஸ் அன்னபோஸ்ட்டாக PancakeSwap தான் முதல்ல இருக்கான். பட் உங்களால் இங்கே வந்து நோட்டீஸ் பண்ண முடியும் டிவிஎல். டிவிஎல்னா மோஸ்ட்டாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு பர்டிகுலர் ப்ரோட்டோகால் வந்து இருக்குன்னா அதில் டோட்டல் வேல்யூ லாக்டு, அதாவது ஃபண்ட்ஸ் அதுக்குள்ளே எவ்வளோ வந்து அந்த பர்டிகுலர் ப்ரோட்டோகாலில் வந்து இருக்குது அப்படின்னு, இந்த ஸ்டேக்கிங்காக இருக்கட்டும், இந்த பூலில் வந்து லாக் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிப்பட்ட விஷயம். வீனஸ் தான் பக்கத்துலேயே இருக்கே. வீனஸ் இந்த அளவுக்கு டிவிஎல் இருக்குன்னா வீனஸில் டிவிஎல் இருக்கலாம். இது வந்து ஒரு லெண்டிங் பிளாட்ஃபார்ம், பட் ஆக்டிவிட்டி அந்த அளவுக்கு இல்லை. PancakeSwapல ஆக்டிவிட்டி அந்த அளவுக்கு இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபீஸில் பாருங்கள், PancakeSwap almost nineteen million dollar. இதெல்லாம் ப்ரமோஷன்லாம் வந்து இல்லை. பட் எனக்கு இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா Binance Smart Chain இந்த அளவுக்கு இருக்குது, பட் அதில் ஒரு அன்ன போஸ்ட்டாக இவன் தான் கம்ப்ளீட்டாக Binance Smart Chain-ஐயே வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு இந்த PancakeSwap தான். ஏன்னா இந்த இடத்துல பாருங்கள், இவன் இவந்தில் இந்த அளவுக்கு ஸ்வாப் நடந்தனால இந்த அளவுக்கு ஃபீஸ் வந்து வருது. இல்லைன்னா பக்கத்தில் கூட யாருமே ஒரு மில்லியன் கூட வந்து தொடலை. ஃபீஸ் இவ்வளோ ஜென்ரேட் பண்ணியிருக்கான். அதில் ரெவன்யூவே PancakeSwapக்கு ஆறு மில்லியன். இவனோட மற்ற இதர செலவுகள்லாம் வந்து இருக்கும்ல, இன்சென்டிவ் கொடுக்குது அந்த பூல்ஸ்க்கு அது இதுன்னு. ஸோ அதில் ரெவன்யூ மட்டுமே இவ்வளோ ஜென்ரேட் பண்ணுறான். மற்ற எந்த Binance Smart Chainல இருக்க ப்ராடக்ட்டும் இவ்வளோ ஜென்ரேட் பண்ணல. இவ்வளோ ஏங்க நான் அப்படியே எத்தேரியம் போகிறேன், Solana போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அட்லீஸ்ட் இதில் மோ ஓவரால் டிவிஎல்லே Binance Smart Chainல கம்மி தான். எத்தேரியமில் எயிட்டி ஒன் பில்லியன் இருக்குது டிவிஎல். பட் எத்தேரியமில் இருக்க ப்ரோட்டோகால் கூட அவ்வளோ ஃபீஸ் ஜென்ரேட் பண்ணல. பாருங்கள் எத்தேரியமில் இருக்கக்கூடிய நிலமை என்னன்னா, நான் அதுக்குன்னு நீங்கள் இப்போ நான் இதெல்லாம் காட்டுற உடனே நீங்கள் கேக் காயினில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது அப்படி ஒர்க் ஆகாது. கிரிப்டோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதை விட குருட்டாம்போக்கில் தான் நிறைய அடிக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோ எண்டில் வந்து பார்க்கலாம். PancakeSwap எவ்வளோ போகும், இதனால் PancakeSwapல நம்ம கேக்கில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் பார்ப்போமா அப்படிங்கிறத பற்றி பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம எத்தேரியமில் இருக்க இது வந்து பார்ப்போம். எத்தேரியமில் இருக்கிறதுல ஹையஸ்ட்டாக லிடோ தான் வந்திருக்கு. எத்தேரியம் லிடோ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா டிவிஎல்னால லிடோ ஃபர்ஸ்ட் வந்து வருது. லிடோ வந்து எத்தேரியம் டூ பாயிண்ட் ஓ இந்த வேலிடேட்டருக்கு ஸ்டேக் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் இதை யூஸ் பண்ணி தான் மோஸ்ட்டாக ஸ்டேக் பண்ணுறதுனால டிவிஎல் அதிகமாக இருக்குது. செகண்ட் ஆவே, இதுவுமே ஒரு லெண்டிங்கு. தேர்டு எய்கன் லேயர், இதுவுமே ஒரு ரீஸ்டேக்கிங். இதெல்லாமே ஸ்டேக்கிங்கில் வரும். நம்ம யூனிஸ்வாப் பார்ப்போம். ஃபீஸ் ஜென்ரேட்டடில் நம்ம அதிகபட்சமாக வந்து வச்சுப்போம். டெத்தர் டெத்தர் ஆக்சுவலாக இதில் வந்து நான் இன்னொரு விஷயம் பார்த்தேன். இருக்கிறதுலே ப்ரோட்டோகால்ஸ் வகையில் டெத்தர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கான் இவன். ஏன்னா ஸ்டேபிள் காயின் இஷ்யூவர். டெத்தரோட டிவிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி பில்லியன் மேலே வந்திருக்கு. டெத்தர் தான் அதிகமான ஃபீஸ் வந்து மேக் பண்ணுறான். இது seven day average. Second PancakeSwap. Third இருக்க ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே ஹைப்பர் லிக்விட், யூனிஸ்வாப், ஆவே, கீவே, லிடோ கிடோ எல்லா டிஃபை ப்ரா எல்லாமே கிரிப்டோவில் இருக்க எல்லா ப்ரோட்டோகால்ஸும் சேர்த்த மாதிரி. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள். சர்க்கிள் யாருன்னா யூஎஸ்டிசி இருக்கு இல்லையா, அதோட ப்ரொவைடரு. ஃபோர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் வருது. கம்பேரிசனே இல்லை பாருங்கள். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப எக்ஸைட்டடாக வந்திருந்தேன் இந்த மெட்ரிக்ஸ் வந்து பார்க்கும்போது. மோஸ்ட் ப்ராபப்ளி இது கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம சொலோனாவும் பார்ப்போம். சும்மா இன்னொரு நாள் நம்ம இன்னும் ப்ரீஃபாகவே டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த செயினில் டிஃபை ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகிறது பற்றி, இந்த செயின்ஸ் பேஸ்டாக எந்த இந்த லேயர் டூலாம் கூட நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் பற்றி இன்னொரு நாள் இன்னும் நிறைய வந்து பார்ப்போம்.
சொலோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா க இது வந்து இருக்குது, ஓரளவு காம்படிஷன் இருக்குது. ஜூபிட்டர் இருக்குன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது காம்படிட்டர் இந்த மெட்டேரோரா இருக்குது, அப்புறம் ரேடியம் இருக்குது. எத்தேரியம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தெத்தர் தெத்தரை நம்ம விட்டுருவோம். தெத்தர் ஏன்னா ஸ்டேபிள் காயின் இஷ்யூ, சர்க்கிள்லையும் நம்ம விட்டுறணும். லிடோக்கு பக்கத்தில் ஆவே இருக்குது, இதெல்லாம் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா யூனிஸ்வாப் வருது. இப்போ நம்ம சோலோனாலையும் இருக்குது. பட் பினான்ஸ் ஸ்மார்ட் செயினில் தாங்க எனக்கு இது ரொம்ப ஷாக்கிங்காக வந்து இருந்தது. சரி, ஓகே, இப்போ நம்ம சோலோனாவில் வந்து பார்க்கலாம். சோலோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த ஸ்டேக்கிங் அந்த மாதிரி தான் வந்து வரும் ஜிட்டோ. இப்போது ஆக்சுவலாக பினான்ஸ் ஸ்மார்ட் செயினோட பொற்காலம் இல்லை, ஆனால் சோலோனாவோட பொற்காலமாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பம்ஃபன் அது இதுன்னு பயங்கரமான ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது. அப்படி இருந்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டராலலாம் PancakeSwap அளவுக்கு மேட்ச் பண்ண முடியல. அண்ட் ஆல்சோ இந்த இடத்துல வந்து ஸ்பிளிட்டு பாருங்கள், ஃபீஸும் ரெவன்யூ ஸ்பிளிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, எத்தேரியம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ், சொலோனா வேற ரொம்ப கம்மி டிரான்சாக்ஷன். இந்த டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பண்ணும்போது, ஸ்வாப்லாம் பண்ணும்போது அதிகமான டிரான்சாக்ஷன் நடந்தால் தான் ஓரளவுக்கு ஃபீஸே சொலோனால ஜென்ரேட் பண்ண முடியும். எத்தேரியமில் ஓரளவு டிரான்சாக்ஷன் நடந்தாலே பெரிய பெத்த பெத்த ஃபீஸ் வந்து வந்துடும். பினான்ஸ் ஸ்மார்ட் செயின் ஒரு மிடில் லைனில் இருக்குது கரெக்டாக. ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஒரு முப்பது நாற்பது சென்ட் அப்படின்னு போகிறனால ஓரளவுக்கு அதிகமான டிரான்சாக்ஷன்ஸும் டீசெண்டாக நடக்குது மிட்வேல. அதனால நல்ல ரெவன்யூ அப்படிங்கிற PancakeSwap இது மூலியமாக பெனிஃபிட் ஆகுது. சரி, இப்போ நான் PancakeSwapோட ஏர்னிங்ஸ் பற்றி பார்ப்போம், அப்புறம் CAKE பற்றியும் வந்து பார்ப்போம். இது வந்து PancakeSwapோட ஏஎம்எம், ஆட்டோமேட்டட் மார்க்கெட் மேக்கிங். இதில் டிவிஎல் லாக்டு வந்து பார்த்தீங்கன்னா குறவு தான். நம்ம கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு ஜூபிட்டர் எடுத்துக்கிட்டோம்னா ஜூபிட்டரோட டிவிஎல் குறவு தான். இந்த இடத்துல நம்ம யூனிஸ்வாப் எடுத்துப்போம், முப்பத்தெட்டு செயினில் இருக்கு ஆக்சுவலாக, அஞ்சு அஞ்சு பில்லியன் வந்திருக்கு. இப்போ நம்ம கம்பேர் பண்ணி வந்து பார்க்கும்போது நான் இயர்லி ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சுருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் பெரிய பிஎன்பி சீசன் பார்த்தோம், ஓகே, அது ஓரளவுக்கு ஃபீஸ் வந்து பெருசாக ஜென்ரேட் பண்ணியிருக்கு, அது மூலயமா ரெவன்யூ வந்திருக்கு, ஏர்னிங்ஸும் இவ்வளோ வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து பார்க்கும்போது பியர் மார்க்கெட்டுக்குள்ளே போனோம், ஸ்டில் பிஎன்பியில் ஓரளவுக்கு ஆக்டிவிட்டி இருந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆக்டிவிட்டி ரொம்ப குறைவு. இந்த இடத்துல இந்த க்ரோத் பாருங்கள், திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் ரிவைவ் ஆகவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக இருந்துட்டு இருக்கான்னு பாருங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் முடியல, குவார்டர்லி க்ரோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இன்சேனாக வந்து போயிட்டு வந்திருக்குது. இதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது இதில் வந்து பார்க்கும்போது. யூனிஸ்வாப்பே வந்து எடுத்துப்போமே, யூனிஸ்வாப்போட இயர்லி வச்சு பார்ப்போம். இது மட்டும் உங்களுக்கு ஃபீஸ் மட்டும் வந்து காட்டுது. சரி, ஓகே, நம்ம ஜூபிட்டர் வந்து பார்ப்போம். ஜூபிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டரோட தான் வந்து கொடுத்துருக்கான். ஜூபிட்டரும் நல்லா க்ரோ ஆகுது, ஏன்னா ஆப்வியஸாக சொலோனா பெருசாக வந்து போயிட்டு வந்துருக்குது. இதுதான் எனக்கு ஓவர் the time PancakeSwapோட growth பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக வந்து இருந்தது. சரி, இது இந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதே, இது வந்து CAKE காயினில் வந்து இதுவாகுமானா we don't know. ஏன்னா கிரிப்டோவில் அப்படி ஒர்க் ஆகாது, ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி. ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபண்டமெண்டல்ஸ் பயங்கரமாக இருந்து ப்ரைஸ் அதுக்கு ரியாக்ட் ஆகலாம், ஓவர் the years வந்து ரியாக்ட் ஆகும். அதே மாதிரி தான் கிரிப்டோலையும் நான் நடக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். பட் இப்போ உடனே இது வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுமானா இல்லை. நானே எதர்ச்சியாக தான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் மாதிரி தான் வந்து போய் பார்த்துருந்தேன். இது மூலயமா ஒரு சிலவங்களுக்கு தெரியும். பட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட எது பிடிச்சிருக்கோ இல்லை அந்த டைமில் எது அதிகமாக ஷில் ஆகப்படுதோ, எதுக்கு இன்ஃப்ளூயன்சஸ் அதிகமாக பேசுகிறாங்களோ அதுதான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் என்னன்னா அப்போ ஏன் இதை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ப்ராஜெக்டில் வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல்ஸ் வந்து இருந்ததுன்னா அது எத்தனை மடங்கு போகும் அப்படிங்கிற செகண்டரி நம்மளால் ஒரு கன்விக்ஷனோட ஹோல்ட் பண்ண முடியும். இப்போது ஒரு PancakeSwap ஒரு five five X ten X போகுது அப்படின்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. வேறு இன்னொரு ஒரு பர்டிகுலர் என்எஃப்டியோ ஒரு மீமோ இல்லைனா வேறு ஏதோ ஒரு ப்ராடக்ட் எக்ஸ்ஒய்செட் வச்சுப்போம். அதில் விட இதில் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஓகே இது எதுவும் ரக் ஆகாது, ஏன்னா இந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளான ஒரு பிஸ்னஸ் இது பின்னாடி இருக்குது அப்படின்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாம் தான் நான் வந்து அந்த மாதிரி பர்ஸ்பெக்டிவ்ல தான் நான் இது வந்து பார்க்குறேன். அதனால தான் நான் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். இது மூலயமா நீங்கள் கேக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ இல்லவே வந்து இல்லை. அண்ட் ஆல்சோ மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு ஒவ்வொரு பர்டிகுலர் காயின்ஸ் ரொம்பவே ஹின்ஸ்டாக வந்துருக்கும். நிறைய என்னால் கமெண்ட்ஸில் கூட பார்க்க முடியும். நிறைய பேர் மாவியா பற்றி, கேக் பற்றிலாம் நிறைய பேர் வந்து பேசுவாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி இன்வெஸ்டடாக தான் வந்து இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ஃபேவரட் காயின் பற்றி பேசினேன் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, யூனிஸ்வாப்பு ஜூபிட்டரோட இது யூஐலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்காக வந்துருக்கும், கிளாஸாக வந்துருக்கும். PancakeSwap கைண்ட் ஆஃப் கூஃபியாக வந்திருக்கும் அண்ட் இன் இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்கும். ஜஸ்ட் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க PancakeSwap-ஓட யூஐ எப்படி இருக்குது, யூனிஸ்வாப் பற்றி யூஐ எப்படி இருக்குது, அண்ட் ஓவரால் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்ததுல உங்களுக்கு என்ன வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். PancakeSwap-ஓட CAKE Coin-ஓட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனுக்கு வந்து பார்ப்போம். அண்ட் ஆல்சோ எப்படி வந்து டெக்னிக்கலி மூவ் ஆகிட்டு வந்திருக்குன்னு வந்து பார்க்கலாம். கிரிப்டோவில் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு ப்ராஜெக்ட்டு ஒரு புல் மார்க்கெட் சைக்கிள் பார்த்து அந்த புல் மார்க்கெட்டில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிருச்சு அப்படின்னா, ஏன்னா PancakeSwap ஒரு பத்து இருபது சென்ட்லேருந்து நாற்பது டாலர் போச்சு. இப்போது பியர் மார்க்கெட்டில் ஒன் டாலர் வரைக்கும் போயிருந்து இப்போ ரெண்டரை டாலரில் இருக்குது. அகெயின் இந்த ப்ரைஸ்லாம் போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஏன்னா crypto projects are short lived. இந்த அளவு ஒரு ஹைப் வரும், அந்த பர்டிகுலர் நரேட்டிவ் அப்போ பெருசாக பர்ஃபார்ம் பண்ணோம், அதுக்கப்புறமா மொத்தமாக வந்து படுத்துரும். பட் ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெவன்யூ பேஸ்டாக நல்ல இன்கம் பேஸ்டாக வந்து ஒர்க் ஆகும். அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் PancakeSwap வந்து நான் வந்து பார்க்குறேன். போன டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்தே வந்து தான் தெரிஞ்சது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எஃப்டிவியும் மார்க்கெட் கேப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக டோக்கன்ஸ்லாம் எமிட் ஆயிருச்சு. இப்போது கொடுக்கக்கூடிய இன்சென்டிவ்ஸ், இந்த CAKE Coin இன்சென்டிவ்ஸ்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னா, மோஸ்ட்டாக நான் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது இது பற்றி நான் தப்பாக சொல்கிறேன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் என்னடான்னா, இது மூலயமா மேக் பண்ணுறக்கூடிய ஃபீஸை வந்து பைபேக் பண்ணி கேட்க அதை தான் இன்சென்டிவாக இவனோட இந்த PancakeSwap பூல்ஸ்லலாம் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கான். CAKE Coin distribution அப்படி தான் வந்து நடக்குது. இதுலேயே வந்து பார்க்க முடியும் க்ரீனாக வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக பெருசாக டெட்டாக தான் இருக்குது, பெருசாக பம்ப் ஆயிருக்கு, அதுக்கப்புறமா ஓரளவுக்கு செட்டில் டவுன் ஆயிருக்கு. இப்போ CAKE வந்து நம்ம வீக்லி டைம் ஃப்ரேம் வந்து வச்சுப்போம். பெருசாக அதை டெக்னிக் அனாலிசிஸ் பண்ணலாம் எதுவுமே வந்து இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது டாலர் அந்த மாதிரி வந்து போயிருந்து, ஏன்னா பிஎஸ்சி அந்தளவுக்கு பயங்கரமாக போன இதுல வந்து பூம் இருந்தது Binance Smart Chain. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியர் மார்க்கெட் பாட்டமாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு டாலர் கிட்டத்தட்ட வந்து வந்தது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ரேஞ்ச் மாதிரி வந்து வந்துருச்சு.
ஒரு டாலர்லேருந்து இந்த four point eight dollars. So அதனால் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே குள்ளேயே தான் வந்து போயிட்டு வந்துருக்குது இப்போதைக்கு. அதுக்குள்ளேயும் ஒரு ஷார்ட்டான இன்னொரு ஒரு ரேஞ்சு ஒரு மூணு டாலருக்குள்ளே மூணு டாலரை முதல்ல வீக்லியில் ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் பண்ணிச்சுட்டாங்கன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இந்த ஃபைவ் டாலருக்குள்ளே வந்திருக்கும். ஒன்ஸ் இந்த ஃபைவ் டாலர் அப்படிங்கிறத வந்து வீக்லி க்ளோஸ் ஸ்ட்ராங்காக வந்து வச்சுருக்காங்கன்னா இந்த இடத்துலேருந்து நம்ம குயிக்காக ஒரு டூ எக்ஸ் அப்படிங்கிறது டென் டாலர் லெவன் டாலர்லாம் வந்து போகும். ஃபண்டமெண்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நல்லா. அண்ட் ஆல்சோ ரீசெண்டாக இப்போ பிஎன்பியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கு. அதனால் மேபி பேன் கேக் ஸ்வாப்பில் ஒரு ரிவைவல் பார்க்கலாம். இதுதான் ஜஸ்ட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் நாலேஜபிளான பீப்புள் நம்ம சேனல் பார்க்குறவங்களும் வந்து இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லுங்கள். Would love to hear it. And இது பிடிசி பேருமே வந்து பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து டம்ப் ஆகிட்டு தான் வந்து இருக்குது. பட் இந்த இடத்துல என்னென்னா பிட்காயின் பேரில் ஒரு பாட்டம் வந்து ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ரேலி ஆகிறதுக்கு முன்னாடி அகெயின்ஸ்டாக பிட்காயினுக்கு வந்து ரேலி ஆக முடியாது முன்னாடி பேன் கேக் வந்து நவம்பர் மாதம் ஒரு இது போடுது. அதே வந்து டபுள் பாட்டம் மாதிரி ஆகிட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஒரு பிளாஸ்ட்டு. இந்த இடத்துலேருந்து நம்ம பிட்காயின் பேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹியூஜான ரேலி. என்ன தான் பிட்காயின் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறமாவும் பிட்காயின் வந்து பெரிய புல்ரன் வந்து பார்த்துருந்தோம். அப்படி இருந்தும் கூட ஃபிஃப்டி நைன் எக்ஸ் பிட்காயின் பேரில் இப்போது இந்த பியர் மார்க்கெட்டில் இந்த ஃபெப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோஸை வந்து ஸ்வீப் பண்ணிவிட்டு அகெயின் ஸ்டேபிளாக நின்று இருக்கு. என்னன்னா அதுவும் இல்லாமல் எத்து பிடிசி லோ கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேன் கேக் ஸ்வாப் பிட்காயின் பேருக்கு அகேன்ஸ்டாக லோ வந்து கிரியேட் பண்ணிருச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பிட்காயின் பேர்லேயும். அகெயின் நம்ம இந்த லெவல்ஸ்லாம் வந்து வந்துச்சுனாலே டென் எக்ஸ் பிட்காயின் பேரில் பண்ணிச்சுறானாலே ஆப்வியஸாக நம்ம பெரிய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது யூஎஸ்டிடி பேரில் வந்து பார்ப்போம். ஓவரால் என்னோட வியூ என்னவா இருக்குன்னா அடுத்த இயர் வரைக்கும் ஆல் சீசன்லாம் வந்து பார்த்தோன்னா பேன் கேக் ஸ்வாப்லாம் ஒரு ஈஸியான ஒரு எயிட் டு டென் எக்ஸ் போகும்னு நான் வந்து நினைக்கிறேன். மேபி பினான்ஸ் ஸ்மார்ட் செயின் பெரிய ரிவைவல்லாம் வந்து வந்தது அப்படின்னா பினான்ஸும் வந்து பெருசாக இப்போ இருக்க எக்ஸ்சேஞ்ச் ஆகும் தான். அப்படிலாம் ஆச்சுடானா ஃபிஃப்டீன் எக்ஸ்லாம் கூட போகலாம். பட் அதெல்லாம் ரொம்ப டிஃபைலாம் பெருசாக வந்து ட்ரம்ப் வந்து இது பண்ணி அந்த மாதிரிலாம் டிஃபைலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டினா தான். இப்போதைக்கு ஏஐ அப்படின்னு ஓடுறனால மினிமமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன் டு எயிட் எக்ஸாவது பண்ணோம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியனு. இது எதுவுமே கேரண்டிட்லாம் இல்லை, ஜஸ்ட் என்னோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறேன் பார்த்த வரைக்கும். ஏன்னா ஆவரேஜாக எல்லா காயின்ஸுமே வந்து ஈஸியாக இந்த நம்பர்ஸ் வந்து பண்ணோம். யா கைஸ், ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு சம்வே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஏதாவது உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான காயின்ஸ் வந்து இருந்தால் சொல்லுங்கள், அதை பற்றியும் நம்ம சேனல் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thanks for வாட்சிங் this video. Thank you, bye bye.